எனது அன்பான உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய பெரிய ஒரு வேண்டுகோள் அப்படின்னு கூட சொல்லலாம். பொ பொதுவாக என்னை நான் அதிகமாக நான் வெளியில் வந்து போக இருக்கிறதுனால சில பேர்த்துடைய கேள்விகள் வந்து என்கிட்ட நேரடியாகவே இப்படி இருந்தால் எப்படின்னா அவங்களுடைய கேள்விகள் என்னவோ அதை கேட்டு என்கிட்ட தேவையான பதில்களை வாங்கிக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னை எல்லாருமே அதிகமாக நேரில் சந்திக்கிறவங்க தான் இருக்கிறாங்க, சரிங்களா? அப்போ அவங்க எல்லாருமே கேட்டுக்கிறாங்க. அதுலேயும் அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு வந்து எப்படின்னா என்னுடைய இடத்துலேருந்து நம்ம சொல்லக்கூடிய பதில் அவங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பு உருவாக்கி போயிட்டே இருப்பாங்க. அடுத்து நம்மக்கிட்ட வரணும், நம்மகிட்ட அதை கேட்கணும் இதை கேட்கணுங்கிற மாதிரிலாம் இல்லை. ஒருத்தருக்கு எடுத்து கொடுக்குற அடி அடுத்தடுத்து அவங்களுக்கே என்ன சொல்கிறது, ஒரு சொந்தமாக படிகளை உருவாக்கி அப்படியே நகர்ற மாதிரியான ஒரு பதில்கள் தான் நம்மக்கிட்ட இருக்குது, சரிங்களா? தெரியாத ஒரு விஷயத்த நான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கெல்லாம் நம்மளுக்கெல்லாம் இன்னும் அந்த தைரியமெல்லாம் பத்தவே பத்தாது. ஏன்னா அப்படி சொல்லணுங்கிற ஒரு லைஃபும் என்னுடைய மைண்ட் தாட்டில் கிடையாது, சரிங்களா? அதை ஒன்று புரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது, நீங்கள் என்ன சொல்கிறது, நார்மலாக ஏதாவது கமெண்ட்ஸ் போடுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் என்ன சொல்ல யூடியூப்பில் போடுங்க. மற்றபடிக்கு உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தாக்கா பர்சனலாக கேட்கணும்னு நினைக்க தோணும், அல்லது உங்களுக்கு ஒரு பர்சனலாக ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் இருக்கிறத சொல்ல தோணும், அதுக்கு யாரை பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கேட்க தோன்றினால் உங்களுடைய கேள்வி எதுவாக இருந்தாலும் இன்ஸ்டாகிராமில் திலகம் அம்மையார் அப்படிங்கிற ஐடியை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி நீங்கள் அதில் உங்களுடைய கேள்விகளை முன்வைங்க. சரி, முன்வைக்கிறீங்க, ஆனால் அந்த இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. என்னன்னு கேட்டால், இப்போ ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டு போட்டிருந்தாரு, அவருக்கு பதில் போடுறதுக்குள்ளேயே நான் ஒன்று டைப் பண்ணி சென்ட் பண்ணுறேன். சென்ட் பண்ணும்போது லெட்டர்ஸ் மாறிடுது, அந்த வார்த்தைகள் வந்து மாறிடுது. திதி, தேதி, இந்த மாதிரி சில சில வார்த்தைகள்லாம் அங்கே அதை என்ன சொல்கிறது பதிவு அனுப்பும்போது அது மாறிடுது. அதனால் உங்களுடைய கேள்விகளுக்கு என்னுடைய பதில் பெருசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா உங்களுக்கான கேள்வி மட்டும் நான் எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கான பதிவை நான் தனிப்பட்ட முறையிலேயே நான் வந்து உங்களுக்கு போட்டுறேன், சரிங்களா? அது வந்து உங்களுக்கான பதில் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் கேள்வி வாசித்தாலே அதில் இருக்கிற ஒரே ஒரு நம்பர் மட்டும் ஒரு குறியாக வச்சுக்கோங்க. இது என்னோடய அடையாளங்க, இதை சொல்லி நீங்கள் இதை சொல்றீங்கன்னா எனக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஏன் இன்ஸ்டாகிராமில் வந்து உங்களை கேள்வி கேட்க சொல்கிறேன்னா, ஒருத்தருக்கு வந்து வெளியில் தெரியாமையே அடுத்த கட்ட ஒரு முடிவுகளுக்கோ அடுத்த கட்ட ஒரு நகர்வுகளுக்கோ போகணும் அப்படிங்கிற ஐடியாஸ் நிறைய பேர்த்துக்கு இருக்குது, சரிங்களா? அப்போ இந்த கமெண்ட்ஸில் யூடியூப்பில் போடும்போது பத்து பேர்த்தனுடைய பார்வைக்கு பொதுவாயிடும், சரிங்களா? நீங்கள் கேட்கணும்னு நினச்சது சரியாக இருந்தாலும் தவறாக இருந்தாலும் அதில் கேட்கும்போது என்னுடைய பதில் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வரும், சரிங்களா? சின்ன விஷயமா இருந்தாக்கா நான் எழுத்து மூலியமாக உங்களுக்கு பதிவு போட்டுறேன். இல்லை கொஞ்சம் பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்கள் கேள்வி எடுத்து உங்கள் அடையாளத்தையும் சொல்லி, ஐ மீன் உங்கள் நேமெல்லாம் சொல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு குறி போட்டு இது சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா அதனுடைய அடையாளத்தை சொல்லி நான் உங்களுக்கான பதிவு நான் போட்டுறேன்.
முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்கிறது, காலையில் நீங்கள் வந்து பதிவுகள் போட்டிங்கன்னா என்னால் பதில் அளிக்க முடியாது. நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் காலையில் கேள்விகளை மட்டும் கேட்டுருங்க, நான் இரவில் தான் நான் பதில் சொல்ல முடியும். ஏன்னா எனக்கான பணிகள் பகலில் நிறையா இருக்கிறதால நான் அதெல்லாம் முடிக்கணும். அது போக சின்ன சின்ன வெளியில் சின்ன சின்ன குட்டி குட்டி சேவைகள்லாம் கொஞ்சம் வெளியில் என்ன சொல்கிறது, மக்கள் மத்தியில் ஏதோ ஒன்று செய்துட்டு தான் இருக்கிறேன். அதுக்கான நகர்வுகள் தான் நான் கொஞ்சம் நகர்த்திக்கிட்டே இருக்கிறேன். சரி, வசதி இருக்குதோ இல்லையோ, பணம் காசு அள்ளி கொடுக்குறோமோ இல்லையோ, ஆனால் நம்மளால் முடிஞ்ச சில விஷயங்கள் செய்யணுங்கிறது என்னுடைய ஆழ்மன சிந்தனை. அதனால் நீங்கள் எந்த கேள்வி கேட்குறதாக இருந்தாலும் இன்ஸ்டாகிராமில் திலகம் அம்மையாரில் கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கான பதில் வீடியோவாகவோ அல்லது பதிவு எழுத்து வழியாகவோ நான் உங்களுக்கு போடுறேன். நன்றி.